சார், குழுவில் இருக்கிறவங்க யாராவது முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறாங்கன்னா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் சார். மிகப்பெரிய ஆபத்து, வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது. இனிமே தான் மழை அதிகரிக்க போகுது சார். இன்னும் நாளைக்கு, இன்னைக்கு நைட்டு, நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது. செவ்வாய்க்கிழமைக்கு மழை இருக்குது. சென்னையில் பெஞ்சது 400, 600, 400லேருந்து 600 வரைக்கும் மில்லிமீட்டர். நமக்கு பெய்ய போகிறது 1000 மில்லிமீட்டர். தயவு செஞ்சு சொல்லிடுங்க. டேம் எல்லாம் திறக்க சொல்லிடுங்க. இப்போவே திறந்துட்டா நாளைக்கு திறந்தாங்கன்னா அதிக தண்ணி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். தயவு செய்து சொல்லுங்கள் சார். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் சார். பெரிய ஆபத்து இது. மக்களுக்கு கரண்ட் இருக்காது. செல்ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. கேண்டில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, மெழுகுதிரிகள், பால், அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க சார். தயவு செஞ்சு கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஆற்று கரையோரம் இருக்கவங்களாம் ரொம்ப பத்திரம் சார். தயவு செஞ்சு எல்லாரும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய தென்மாவட்டங்கள் தான், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது. தயவு செய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
தயவு செய்து யாரும் திருச்செந்தூருக்கு வராதீங்க, வராதீங்க. நேற்று நைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த மெசேஜை மற்ற மாவட்டத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுவீங்களா இல்லை பண்ண மாட்டீங்களான்னு தெரியல. ஒரு அவசரமான பதிவு போட்டால் யாருமே ஃபார்வர்ட் பண்ண மாட்டேங்க. கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. திருச்செந்தூர் நிலைமை தலைகீழ போயிட்டு இருக்கு. இன்னும் 1 லட்சம்.